ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும், புரியும். பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அதாவது காணொலி பார்க்கும்போது பாதியில் நிறுத்தாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைக்கு ஒரு கேள்வி, அதாவது கைரேகை சாஸ்திரத்தில் கைரேகை மூலமாக கையை பார்த்தவுடன் ஒருவர் லட்சங்களில் சம்பளம் வாங்கும் அமைப்பு உண்டா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும். அதாவது ஒரு சில பேர் லட்சங்களில் சம்பளம் வாங்குவார்கள். அதாவது உயரிய பதவிகளில், அதாவது நீதிபதி, உயரிய லாயர், அதாவது லீடிங் லாயர், அதே மாதிரி அரசியல் நிபுணர்கள், அதாவது IAS, IPS, IRS போன்ற உயரிய பதவிகளை அலங்கரிக்கக்கூடிய, அதாவது ஒரு அரசபோகமான ஒரு ராஜபோகமான வாழ்வு வாழக்கூடிய, மக்களை நிர்வாகம் செய்யக்கூடிய, அதாவது மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவர்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும் என்று கூறி இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். அங்கே போர்டில் பார்த்தோம்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இது வந்து ஒரு கைரேகை அமைப்பு. இந்த கை வந்து நல்ல மென்மையாக சாஃப்டாக இருக்கணும். நம்ம காணொலியை கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஈஸியாக புரியும். புரிகிற மாதிரி தான் நான் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன், புரியாத மாதிரி கிடையவே கிடையாது. ஈஸியாக பார்த்த உடனே கை வந்து முதல்ல சாஃப்டாக இருக்கணும். கை வந்து நல்ல விரல்கள் நீளமாக, நல்ல சங்கு வடிவில், நல்ல சிறப்பை பார்த்தோன்னே தெரியும். அதாவது ஒரு கையை பார்த்தவுடன் ஒரு மனிதனுடைய உடல், அவருடைய உயரம், அவருடைய நிறம், அவருடைய குணம் எல்லாத்தையுமே சஜஷன் பண்ண முடியும். இப்போ ஒரு கையில் இது இருதய ரேகை, அதாவது புதன் மேட்டுக்கு கீழே ஆரம்பித்து குருமேட்டுக்கு போகிறது இருதய ரேகை. அதுக்கப்புறம் சக்தி ரேகை, ஆயுள் ரேகைன்னு சொல்கிறோம். இது வந்து புத்தி ரேகை, புத்தியை காட்டக்கூடியது, புத்தி மனம் அது சம்பந்தப்பட்டது. அந்த ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ முதல்ல வந்து லட்சங்களில் இன்னைக்கு வந்து தலைப்பு வந்து கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 29 அபூர்வ குறிகள் அதிர்ஷ்ட குறிகள்ங்கிற வரிசையில மாத சம்பளமாக லட்சங்களில், பல லட்சங்கள் கூட வாங்கலாம். லட்சங்களில் சம்பளம் வாங்கும் கைரேகை அமைப்பில் ஒன்று தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது நிறைய கைரேகை அமைப்பு இருக்கு, எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி வந்துடும். ஆனால் அதுல ஒரு அமைப்பை தான் நம்ம பார்க்க போறோம்.
இப்ப பொதுவாக அந்த கட்டை விரல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கட்டை விரல் நல்ல நீளமாக, நல்ல ஒரு திடமாக, நல்ல நீண்டு, நல்ல உயரமாக, நல்ல அழகா இருக்கணும். ஒன்று, அந்த சுக்கிர மேடு நல்ல கம்பீரமா, நல்ல உயர்வா உப்பி இருக்கும். அந்த மாதிரி நபர்களுக்கு உப்பி இருக்கும். அதுக்கப்புறம் குரு மேடு நன்றாக இருக்கும். குரு மேடு, சூரிய மேடு சிறப்பாக இருக்கும். சூரிய மேடு, குரு மேடு, சூரிய மேடு, அதாவது விதி ரேகையும் இருக்கும். விதி ரேகையும் இருக்கும். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகை, விதி ரேகை, குறிப்பா விதி ரேகை இருக்கும். அந்த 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 மாதிரி ஒரு நல்ல அமைப்பு உள்ளவர்களுக்கு அந்த ரேகை, விதி ரேகையும் இருக்கும். சூரிய ரேகை கீழே இருந்து ஆரம்பிச்சு நேராக இங்கே வரும். அதாவது இறுதி ரேகை வரைக்கும் வரும். நேராக சூரிய மேட்டுக்கு கூட போகலாம். போயிட்டு இதுல இருந்து ஒரு கிளை ரேகை ஆரம்பிச்சு நேராக குருமேட்டில் போய் முடியும் சார். இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா அவர்கள் லட்சங்களில் சம்பாதித்து வாழ்வியலை, அதாவது வெற்றிகரமாக நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம் தவறாமல், நீதி நெறி தவறாமல் வாழக்கூடியவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஒரு நீதிபதியாக, ஒரு நல்ல பெரிய சிறந்த வாதாடும் திறமை உள்ள வக்கீலாக, இல்லை அரசியல் நிபுணராக, அரசியல் சாணக்கியனாக, அரசு துறை சார்ந்த IAS, IPS போன்ற உயரிய பதவிகளில் ஒரு சிறப்பாக பணியாற்றக்கூடியவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. காரணம் என்னவென்றால், சுக்கிர பகவான் நல்லா இருக்காரு, குரு பகவான் நல்லா இருக்காரு, சூரிய மேடு நல்லா இருக்கு, சூரிய ரேகை நல்லா இருக்கு, புதனும் நல்லா இருப்பார். ஆக மொத்தம் இது மாதிரி கையில எல்லா மேடுகளும் கை நல்ல கும்முன்னு இருக்கும். இருந்து இருதய ரேகை பங்கப்படாமல் இருந்து புத்தி ரேகையும் நன்றாக இருந்தால், புத்தியை கொண்டு சக்தியை கொண்டு, புத்தி இது சக்தி, இந்த ஆயில் ரேகை சக்தி, சக்தி புத்தி இருதயம் இது மூணும் சிறப்பாக இருந்து, விதியும் சிறப்பாக இருந்து, கட்டை விரலும் நன்றாக இருந்து, விரல்களும் கோணல் இல்லாமல் நன்றாக இருந்தால் அவர் சிறப்பான ஒரு நல்ல தலைமைக்கு தலைமை தாங்கி மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய மிக பெரும் தலைவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. லட்சங்களில் இன்னைக்கு தலைப்பு லட்சங்களில் சம்பளம் வாங்கக்கூடிய அமைப்பு, 1 லட்சத்துக்கு மேல, மாசம் 1 லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி இருக்கும். இந்த ரேகை சூரிய ரேகை கீழே இருந்து கங்கணமேட்ல இருந்து ஆரம்பிச்சு நேரா போய் சூரிய மேட்டில் முடியலாம். அதுல இருந்து ஒரு கிளை குருமேட்டுக்கு போகலாம். இல்ல இங்க போகாம நேராவே குருமேட்டுக்கு ஸ்ட்ரைட்டா போயிடலாம். இப்ப இந்த ரேகை இது வரைக்கும் வருது சார். சூரிய மேடு நல்லா இருக்கு. சூரிய மேடு நன்றாக இருந்து இது வரைக்கும் வந்து அப்படியே திரும்பி அப்படியே குருமேட்டுக்கு போயிடலாம். அப்போ சூரிய மேடு நல்லா இருக்கு. அப்போ அது சூரிய ரேகை தான். சூரிய மேட்டுக்கு வரைக்கும் வந்துட்டு அப்படியே திரும்பி குருமேட்டுக்கு போகுது. அப்ப குரு என்பவர் ஒரு அதிகாரம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வழிகாட்டக்கூடிய ஒரு குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து முழு சுபகிரகம். இந்த சூரிய பகவான் செல்வத்துக்கு ஒரு ராஜபோகமான அதிபதி. ராஜபோகமான அதிபதி அந்த ரேகை குருமேட்டில் போய் முடியும் போது மிக சிறப்பான பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்தோடு சிறப்பான வாழ்க்கை அமைவதற்கு வாய்ப்புண்டு. மாத சம்பளம் லட்சங்களில் வாங்கி மக்களுக்கு சேவை ஆற்றக்கூடிய சிறப்பான பதவிகளில் அமர்வார்கள் என்பது உறுதி. இப்ப நம்ம கையை பார்க்கிறோம். கையை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம் இவர் நல்ல ஒரு நிலைமையில வருவார். அது எப்படி இருக்கும்னா அவருடைய எண்ணத்தை தூண்டும். அதாவது சும்மா பேசாம இருந்தாலும் அந்த எண்ணம் அவர்களை கொண்டு போய் அங்க போய் உட்கார வச்சிடும். கிரகங்களுடைய காரகத்துவம் தான். ஒரு கிரகம் நன்றாக இருந்தால் அந்த குணத்தை அதிகப்படுத்தும். இப்ப குருமேடு நல்லா இருந்ததுன்னா அதிகார தோரணையை ஏற்படுத்தி கொண்ட எண்ணத்துல அதிகார தோரணையை ஏற்படுத்துவார். சூரியன் அதிகமாக இருந்தால் அதாவது வாழ்க்கையில டாப் பொசிஷனுக்கு போகணும், அல்லது கௌரவத்தை ஏற்படுத்துவார், கௌரவத்தை அதிகப்படுத்துவார். இப்ப சனி பகவான் நல்ல வேலை செய்யணும், வாழ்க்கையில சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணுவார். புதன் பகவான் வியாபார யுக்தியை கையாண்டு வியாபாரத்தில் மிகப்பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கிரமேடு வந்து ஆசை, எல்லா மேலையும் ஆசையை உண்டு பண்ணக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். A to Z அந்த பெண்கள் மீது ஆண்கள் மீது மட்டும் கவர்ச்சியை அல்ல, உலகத்தில் உள்ள பொருள்கள் மீது பொன், பொருள், ஆடை, ஆபரணம், நிலவளம், வீடு, வண்டி, வாகனம், வசதி எல்லாம் கிராண்டா இருக்கிறத ஆசைப்பட வைக்கிறவர் சுக்கிர பகவான் தான். சந்திர பகவான் மனதை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவர். நீரு கிரகம், நீருக்கு சொந்தக்காரர். தண்ணி, அதாவது எங்கெங்கெல்லாம் நீர் இருக்கிறதோ, நீர்நிலைகள் இருக்கிறதோ, சிறப்பான ஒரு சமுத்திரம் இருக்கிறதோ, சமுத்திரத்துக்கு ஒரு ராஜாவாக இருக்கக்கூடியவர் ராணி அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது சந்திர பகவான் தான். சந்திரனும் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி மேடுகள்லாம் நல்லா இருந்து, அதாவது அரச கிரகமான சூரியன் சந்திரன் நல்லா இருக்கணும். கிரகங்கள் எல்லாமே நம்மளுடைய கையில நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கையில சிறப்பா இருக்கு எல்லா கிரகமும், எல்லா கிரகமும் உங்களுக்கு நல்லது செய்ய போகுதுன்னு அர்த்தம். இப்போ ஜாதகத்தை பொறுத்தளவுலும் ஒரு கிரகம் எந்த பாவகத்துல இருக்கு, எந்த பாவகத்துல இருந்தால் அது என்ன செய்யும் அப்படிங்கிறத வச்சு நம்ம வழிகாட்டுறோம். இப்போ நீங்க இந்த பாவகத்துல இந்த கிரகம் இருக்கு, லக்னாதிபதி நல்லா இருக்கிறாரா, 1 5 9 நல்லா இருக்கா, 1 4 7 10 நல்லா இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பாதகாதிபதியை பார்க்குறோம், அதாவது மாரகாதிபதியை பார்க்குறோம், 6 8 12 பார்க்குறோம். இந்த மாதிரி கிரகங்களெல்லாம் பார்த்து தான் நம்ம ஒரு முடிவு போகிறோம். ஆனால் இங்கே நம்ம கைரேகையில் டோட்டலி சேஞ்சஸ், கிரகங்கள் நல்லா இருக்குதா அப்படின்னு பார்க்குறோம். எந்த வயதில் இவர் வாழ்வில் முன்னுக்கு வருவார் அப்படிங்கிறதையும் நம்ம கையில பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அதாவது ஆயில் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளைகள் நல்லா எழும்பும். அந்த மாதிரி வயது வரும்போது கண்டிப்பா இவங்களை டாப் லெவலுக்கு அதுவே கொண்டு போய் உட்கார வச்சிடும். என்ன சொல்றீங்க? ஒரு சில பேருக்கு முயற்சி பண்ணாலும் நடக்காது. இந்த மாதிரி எல்லா மேடுகளும் நல்லா இருக்கு சார், விதி ரேகையும் நல்லா இருக்கு, புத்தி ரேகையும் நல்லா இருக்கு. புத்தியை கொண்டு அவர் நல்லா படிச்சிருவார். வாழ்க்கையில இள வயதுல நல்லா படிச்சு வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு வந்துருவாரு. படிப்பு நல்லா இருக்கும். சூரிய ரேகை இள வயசுல இருந்து இருக்கிறதுனால இள வயசுல இருந்தே அவர் வந்து பெரிய ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்திருக்காரு, நல்ல வசதியோட இருக்கிறாரு. அப்ப அந்த ரேகை எப்படி போய் அந்த குருமேட்டுக்கு போகும்போது ஒரு அதிகாரம் உள்ள பதவியில போய் உட்கார்றதுக்கு அதுவே தூக்கிட்டு போய் உட்கார வச்சிடும். இந்த மாதிரி கைரேகை அமைப்பு இருக்கான்னு பாருங்க. நீங்கள் லட்சங்களில் சம்பளம் வாங்க வேண்டும் என்று உங்களுடைய எண்ணம் தோன்றினால் இந்த மாதிரி ரேகை இருந்தால் இது ஒரு அமைப்பு மட்டுமே. சூரிய ரேகை, விதி ரேகை, கையில பங்கப்படாம ரேகைகள் இருந்தாவே நீங்க உயரிய பதவிக்கு போகலாம். இந்த மாதிரி போச்சுன்னா டாப் பொசிஷன், அதாவது அப்படியே படி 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 படியா வாழ்க்கையில கொஞ்சம் போய் உட்காந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நல்ல லெவலுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறமும் இன்னும் பிசினஸ் மிச்ச, அதாவது மிச்ச சைட்ல நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு லட்சங்களில் சம்பளம் வாங்க முடியுமா? இந்த மாதிரி ரேகை இருக்கான்னு பாருங்க. கண்டிப்பா லட்சங்களில் சம்பளம் வாங்க முடியும். நம்ம கையை பார்த்த உடனே அப்படியே அழகா நம்ம கணக்கு போட்டு அந்த இதெல்லாம் போட்டு ஆராய்ச்சி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நல்ல ஒரு அனுபவம் மட்டும் இருந்தால் போதும். கையை பார்த்தவுடன் கண்டுபிடிச்சி நீங்கள் உங்கள் கையை பார்த்தே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கலாம். இப்போ அதுக்கு தான் நான் முயற்சி பண்ணி ஒன்று ஒன்றுக்கு நான் போட்டுட்டு வரேன். நேற்று கோடியில் யார் ஒருத்தர் எப்படி கை இருந்தால் கோடியில் சம்பாதிக்கலாங்கிறத போட்டேன். இன்னைக்கு சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் லட்சங்களில் எப்படி இருந்தால் கையில் சம்பளம் வாங்குவார்கள். இது ஒரு முறை மட்டுமே. கையில் நிறைய ஒரு இது இருக்குது. அதாவது இப்போ நம்ம ஜாதகம் மாதிரியே தான் கைரேகையும். இந்த கிரகம் இங்கே பார்த்ததுனாவே அது நல்ல ஒரு வருமானம் வரும்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் இங்கே வந்து மேடுகள் நல்லா இருந்து ரேகைகள் பங்கப்படாமல் இருந்து விதி ரேகையும் சூரிய ரேகையும் இருந்தால் கண்டிப்பாக அவர் வாழ்வியலில் உயர்வார் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.